எல்லாத்தையும் இழந்தவன் எது வேணாலும் செய்வான். எதையும் இழக்க கூடாதுன்னு தான் மத்தவன் ஒதுங்கி போறான். நான் உன்னை பாக்குறப்போலாம் விலகி போனது காரணம் பயம் இல்ல, எனக்கு இருந்த லட்சியம், கனவு, கடமை. எல்லாருக்கும் அப்படிதான். ஒருத்தன் அமைதியா போறான்னா அவன் அப்பா அம்மாவை காப்பாத்தணும்னு அர்த்தம். ஒருத்தன் அடங்கி போறான்னா அவன் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அர்த்தம். பொண்டாட்டிய காப்பாத்தணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், தம்பிக்கு வேலை வாங்கி தரணும். ஒவ்வொருத்தனுக்கும் 1000 பொறுப்பு இருக்கு. பொறுப்பு இருக்கிற ஒவ்வொருத்தனும் பொறுமையா தான்டா போவான். உன்ன மாதிரி ஆளுங்களை பாக்குறப்பெல்லாம் எனக்கு மட்டும் குடும்பம்னு ஒண்ணு இல்லைன்னா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்னு எத்தனை பேர் உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
டேய், மரத்தை வெட்ட தாண்டா ஒரு கத்தி வேணும். ஆனா மனுஷனை வெட்டுறதுக்கு ஒரு பிளேடு போதும்டா. இத பாருடா, இவங்கிட்ட கொடுத்து பாருடா, இவன் வெட்டுவான். இந்த ஆட்டோக்காரன் வெட்டுவான்டா, இந்த பொம்பளைங்க வெட்டுண்டா, ஏன் இந்த பொண்ணுங்க கூட வெட்டுண்டா. ஏய், நீ காசு சரியா இருந்தா வெட்டுவ, ஆனா காரணம் சரியா இருந்தா இங்க எவனும் வெட்டுவான்டா. கையில கத்தி எடுத்து ரவுடித்தனம் பண்ணா நீ பெரிய வீரனாடா.
பயப்படாத, நான் உன்னை தண்டிக்கிறதா இல்ல. உன்னை சாகடிக்கிறது ஒரு சாதனை இல்ல. எனக்கு உருப்படியா சாதிக்கிறதுக்கு 100 லட்சியம் இருக்கு. உன்னை கொன்னுட்டு ஆயுள் பூரா ஜெயில கிடக்க நான் தயாரா இல்ல. கொஞ்சம் அது மனுஷத்தனத்தோட வாழப்பாரு.